சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிடுங்க. உடனடி அப்டேட்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். இன்னைக்கு ஒரு சூப்பரான பயனுள்ள தகவலை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ கூட்டுறவு சங்கங்கள், கூட்டுறவு சொசைட்டிஸ் தமிழக அரசால் வழங்கக்கூடிய வட்டி இல்லாத பயிர்க்கடன், நகைக்கடன், ஆடு மாடு வளர்ப்பு கடன்கள், வேளாண் இடுபொருள் கடன்கள் எல்லாமே இந்த கூட்டுறவு சங்கங்கள் மூலமாக தான் வந்து தமிழக அரசு வழங்கிட்டு இருக்காங்க. ஸோ பொதுமக்கள் வந்து எளிதாக இந்த கூட்டுறவு சங்கத்தில் கடன் பெற வேண்டியதற்காக கூட்டுறவு அப்படின்ற ஒரு அப்ளிகேஷனை வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இனிமே இந்த கூட்டுறவு சங்கங்களில் வட்டி இல்லாத பயிர்க்கடன், நகைக்கடன், ஆடு மாடு வளர்ப்பு கடன்கள் வாங்கணும் அப்படின்னா நம்ம சொசைட்டிக்கு நேரில் போய் அலைஞ்சு திரிஞ்செல்லாம் லோன் வாங்க வேண்டிய அவசியமே இல்லை. வீட்டில் இருந்தே ஆன்லைன்லேயே இந்த அப்ளிகேஷன் மூலமாக அப்ளை பண்ணி லோன் வாங்கிக்கலாம் அப்படின்றத பற்றி டீட்டெயில்ஸை சொல்லியிருக்காங்க. ஸோ அதை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ சென்னையில் நடந்த ஆய்வுக் கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா அமைச்சர் பெரிய கருப்பன் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா இந்த அப்ளிகேஷனை வந்து லான்ச் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ தமிழக அரசு பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் இந்த கூட்டுறவுத்துறை மூலமாக 1 லட்சம் கோடி வரைக்கும் விவசாயிகளுக்கு பார்த்தீங்கன்னா வட்டி இல்லாத மானிய கடன்களை வழங்க திட்டமிட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கூட்டுறவுத்துறையை வந்து டிஜிட்டலைசேஷன் கொண்டு வரணும், நிறைய முறைகேடுகள் நடக்குது, அதை டிஜிட்டலைசேஷன் கொண்டு வரணும் அப்படின்ட்டு முதல்வர் உத்தரவிட்டிருந்தார். ஸோ அதன் ஒரு பகுதியாக தான் இந்த அப்ளிகேஷனை வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ நார்மலாக நம்ம பேங்க்குக்கோ இல்லை கூட்டுறவு சங்கத்துக்கோ எதில் கடன் வாங்கினாலும் அதற்காக அலைவது, அதிக நேரத்தை செலவிடுவது, ஏன்னா அதுலேயே வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ரொம்பவே சோர்வடைஞ்சிடறோம். இதையெல்லாம் இந்த மாதிரி எந்த பிரச்சனையும் இல்லாமல் கூட்டுறவு சங்கத்தில் கடன் வாங்குவதை எளிதாக்கிறதுக்காகவே இந்த அப்ளிகேஷனை வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த அப்ளிகேஷன் மூலமாக என்னென்ன கடன்களை வந்து நம்மளால் வாங்க முடியும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பயிர்க்கடன், மீன் வளர்ப்பு கடன், கால்நடை வளர்ப்பு கடன், வாடகை, வேளாண் விளை பொருட்களை வந்து சேமித்து வைப்பதற்கான கிடங்கை எப்படி நம்ம யூஸ் பண்ணிக்கிறது, இன்னும் பல சேவைகளை வந்து இந்த ஒரே அப்ளிகேஷன்ல ஒருங்கிணைஞ்சு கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த அப்ளிகேஷன்ல எப்படி நம்ம ஆன்லைன்ல லோன் அப்ளை பண்றது அப்படின்ற டீட்டெயில்ஸ் தான் வந்து இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிறது தான் கூட்டுறவுத்துறை மூலம் அறிமுகப்படுத்தப்பட்ட கூட்டுறவு செயலி என்று சொல்லக்கூடிய கூட்டுறவு அப்ளிகேஷன். ஸோ இந்த கூட்டுறவு செயலியில பார்த்தீங்கன்னா பயிர்க்கடன், மீன் வளர்ப்பு கடன், கால்நடை வளர்ப்பு கடன், கடன் விண்ணப்பம், இ வாடகை, வங்கி சேவை, உங்கள் சங்கம், இ சேவை, மருந்தகம், கிடங்கு, நியாய விலைக்கடை, தொடர்புக்கு அலுவலகம் என்ற தலைப்புகளில் மக்களுக்கு சேவைகள் அனைத்தும் ஒருங்கிணைத்து வழங்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த அப்ளிகேஷன் பற்றி நம்ம இப்போ டீட்டெயிலாக பார்ப்போம். ஸோ என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்கு, எப்படியெல்லாம் நம்ம பயிர்க்கடனை வந்து வீட்டில இருந்தே அப்ளை பண்ணி எளிதாக வாங்க முடியும் அப்படின்ற தகவல்களை தான் வந்து இப்போதைக்கு பார்க்க போகிறோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா பயிர்க்கடன், மீன் வளர்ப்பு கடன், கால்நடை வளர்ப்பு கடன், நகைக்கடன் போன்ற பல்வேறு கடன்களை வந்து நம்ம அப்ளை பண்ணி வாங்கிக்கலாம்.
ஸோ கடன் விண்ணப்பம் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு இல்லையா? ஸோ இந்த கடன் விண்ணப்பம் அப்படின்ற ஆப்ஷன் நீங்க சூஸ் பண்ணீங்க அப்படின்னா ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு அப்ளிகேஷன் ஓப்பன் ஆகும். இணைய வழி கடன் விண்ணப்பம் ஆன்லைன் லோன் அப்ளிகேஷன் அப்படின்ற ஃபார்ம். ஸோ இதற்கு முன்னாடி நீங்க வந்து பேங்க்குக்கு போயிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் கிரீன் கலர்ல ஒரு ஷீட் கொடுத்து விவோ கிட்ட வந்து அடங்கல் என்ன பயிர் இட்டிருக்கீங்க, பயிர்கடன் வாங்குவதற்கோ இல்லை நகை வைப்பதற்கோ என்ன பயிர் பண்ணிருக்கீங்க அப்படின்னு எழுதி வாங்கிட்டு, அது இல்லாமல் அடங்கல் பேப்பர்ல எழுதி வாங்கிட்டு சிட்டா எல்லாத்தையும் எடுத்துட்டு வர சொல்லியிருப்பாங்க இல்லையா? ஸோ அதெல்லாம் வச்சிருந்தீங்க அப்படின்னா இனிமே நீங்க சொசைட்டிக்கு நேரில் போயிட்டு அலைய வேண்டிய அவசியமே இல்லை. இந்த அப்ளிகேஷன் மூலமா என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா ஆன்லைன்லேயே லோனை அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சொசைட்டிஸ் டீடைல்ஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுடைய மாவட்டம் எந்த மாவட்டமோ அந்த மாவட்டத்தை வந்து இதில் சூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தது எந்த வட்டம் அப்படின்றத இதில் சூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தது எந்த சொசைட்டி, உங்க சொசைட்டியோட உங்கள் அருகில் இருக்கும் சொசைட்டியோட பேர் கண்டிப்பாக அதில் வரும். ஸோ எல்லா சொசைட்டிஸ் பற்றின டீட்டெயில்ஸுமே இதில் இருக்கு. ஸோ அதை சூஸ் பண்ணிக்கோங்க. சூஸ் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் பேங்க் டீடைல்ஸ் அப்படின்னு கேட்டிருப்பாங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா தாங்கள் ஏதேனும் கூட்டுறவு சங்கத்தில் அல்லது வங்கியில் கணக்கு வைத்திருக்கிறீர்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ சொசைட்டியில் லோன் வாங்குற எல்லாருமே என்ன பண்ணியிருப்பாங்கன்னா கண்டிப்பாக மத்திய கூட்டுறவு வங்கியில அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண சொல்லியிருந்திருப்பாங்க. ஸோ அந்த அக்கௌண்ட் நம்பர் உங்க எல்லாத்துக்கிட்டையும் கண்டிப்பாக இருக்கும். ஸோ இதில் சூஸ் பண்ணிட்டு ஆம் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா எந்த மாவட்டத்தில் நீங்க இருக்கு அப்படின்ற டீட்டெயிலை கேட்பாங்க. ஸோ அதை சூஸ் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் சொசைட்டியோட பிரான்ச், அந்த மத்திய கூட்டுறவு வங்கின்னு இருக்கு இல்லையா, அந்த பேங்கோட பேரை நீங்க இந்த இடத்துல சூஸ் பண்ற மாதிரி இருக்கும். சூஸ் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் எந்த கிளை, உதாரணத்திற்கு திருச்சி மத்திய கூட்டுறவு வங்கி அப்படின்னா அதற்கான கிளைகள் வந்து அந்த மாவட்டம் ஃபுல்லாவே இருக்கும். ஸோ எந்த கிளை அப்படின்றத அந்த இடத்துல சூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தது உங்க பேங்க் அக்கௌண்ட் நம்பர், அந்த மத்திய கூட்டுறவு வங்கி இருக்கு இல்லையா, ஸோ அதுல கொடுத்துருக்கக்கூடிய அந்த பேங்க் அக்கௌண்ட் நம்பரை என்டர் பண்ணிட்டு அதனுடைய IFSC கோடையும் இந்த இடத்துல ஃபில் பண்ணிக்கோங்க. TNSC அப்படின்னு போட்டு தான் மத்திய கூட்டுறவு வங்கிகளுடைய IFSC கோடு எல்லாமே இருக்கும். அதை எல்லாத்தையும் சூஸ் பண்ணிக்கிட்டு அடுத்ததை என்ன கேட்டிருக்காங்கன்னா, தாங்கள் ஏதேனும் கூட்டுறவு சங்கம் அல்லது வங்கியில் ஏற்கனவே உறுப்பினராக உள்ளீர்களா? கண்டிப்பா சொசைட்டில வந்து உங்களுக்கு ஒரு பாஸ்புக் சின்ன புக் ஒன்று கொடுத்துருப்பாங்க. பச்சை கலர், ரோஸ் கலர், இந்த மாதிரி நிறைய கலர்ஸ்ல வந்து ஒரு சொசைட்டி பாஸ்புக் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க இல்லையா? ஸோ அதுல இருக்கக்கூடிய அந்த டீடைல்ஸ், உங்க மெம்பர் ஐடின்ட்டு ஒரு 4-5 டிஜிட்டல் நம்பர் கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த நம்பரை வந்து இந்த உறுப்பினர் எண் அப்படின்றதுல என்டர் பண்ணிட்டு எந்த கூட்டுறவு சொசைட்டி மாவட்டம் அப்படின்றத சூஸ் பண்ணிருங்க. ஸோ தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மாவட்டத்தை பத்தின 38 மாவட்டமுமே இதுல இருக்கும். 38 மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சொசைட்டிஸ், கூட்டுறவு வங்கிகள் அனைத்து பத்தின இன்ஃபர்மேஷன்ஸும் இந்த அப்ளிகேஷன்ல இருக்கு. ஸோ அதை நீங்க சூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தது உங்களுடைய சுய தகவல்களை கேட்டிருக்காங்க. உங்களுடைய பெயர், தந்தை, தாய், கணவர் பெயர், பிறந்த தேதி மற்றும் வருடம், வயது, பாலினம், கல்வி தகுதி, திருமண நிலை, உங்களுடைய மொபைல் நம்பர், உங்களுடைய தொழில், மாத வருமானம், உங்களுடைய ஆதார் எண், பேன் கார்டு எண், ரேஷன் கார்டு நம்பர், ஸோ இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே கேட்டிருப்பாங்க. ஸோ இதை எல்லாத்தையும் ஃபில் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அடுத்ததாக ஷூரிட்டி டீட்டெயில்ஸ் அப்படின்னு கேட்டிருப்பாங்க. நார்மலாக நீங்கள் சொசைட்டிக்கு பயிர்க்கடன் அப்படின்னு வாங்க போனீங்கனாலே, அதாவது ஜாமீன் யாராவது இருக்காங்களா, ஷூரிட்டி கொடுக்கறதுக்கு யாராவது இருக்காங்களா, பயிர்க்கடன் அப்படின்னா ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி கையெழுத்து போட்டு ரெண்டு பேருமே வந்து பயிர்க்கடன் வாங்கிக்குவீங்க. ஸோ அந்த டீட்டெயில்ஸை தான் கேட்டிருக்காங்க. ஆட் ஷூரிட்டி அப்படின்னு கொடுத்தீங்கன்னா இதில் ஷூரிட்டி உங்களுக்கு வந்து ஜாமீன் போடுறவங்க யாரோ அவங்களுடைய பெயர், மொபைல் நம்பர், அவங்களுடைய தொழில், அவங்களுடைய ஆதார் நம்பர், அவங்களுடைய ரேஷன் கார்டு நம்பர், ஸோ இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் இதில் ஃபில் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் உங்களுடைய முகவரி, நிரந்தர முகவரி பற்றின தகவல்களை கேட்டிருக்காங்க. ஸோ உங்களுடைய அட்ரஸ் எல்லாமே இதில் சூஸ் பண்ணிக்கிங்க. இந்த அப்ளிகேஷனை சூஸ் பண்ணி முடிச்ச உடனே எக்ஸிஸ்டிங் லோன் டீட்டெயில்ஸ், அதாவது ஏற்கனவே தாங்கள் ஏதேனும் கூட்டுறவு சங்கத்தில் அல்லது வங்கியில் கடன் வைத்திருக்கிறீர்களா, ஏற்கனவே லோன் வாங்கியிருக்கீங்களா இல்லையா அப்படின்ற டீட்டெயில்ஸை கேட்பாங்க. ஸோ பயிர் கடனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வாங்கினீங்க அப்படின்னா ஒரு வருடம் முடியறதுக்குள்ள கட்டிட்டு தான் திரும்ப வாங்க முடியும். ஸோ அந்த டீட்டெயில்ஸ் வந்து இந்த இடத்துல ஃபில் பண்ணிடுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா லோன் டீட்டெயில்ஸ். ஸோ லோன் வந்து என்ன பர்பஸ்க்காக நீங்கள் வாங்குறீங்க அப்படின்ற டீட்டெயில்ஸ், எவ்வளோ உங்களுக்கு லோன் தேவை அப்படின்ற டீட்டெயில்ஸை கேட்டிருக்காங்க. ஸோ அதையெல்லாம் ஃபில் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் டாக்குமெண்ட் அப்லோட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ இதில் தான் பட்டா சிட்டா ஆன்லைனில் எடுத்திருப்பீங்க இல்லையா, TNE services அப்படின்ற வெப்சைட்டில் போயிட்டு பட்டா சிட்டா, உங்கள் நிலத்தின் பட்டா சிட்டாவை வந்து இதில் நீங்கள் அப்லோட் பண்ணணும். மொபைல்லேயே ஸ்கேன் பண்ணி கூட நீங்கள் அப்லோட் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்ததாக உங்களுடைய விண்ணப்பதாரரின் புகைப்படம், யார் லோன் அப்ளை பண்ணுறீங்களோ உங்களுடைய ஃபோட்டோ, உங்களுடைய கையெழுத்தை வந்து ஸ்கேன் பண்ணி இதில் அப்லோட் பண்ணிடணும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஜாமீன் கொடுக்குறாங்க இல்லையா, பிணையதாரர் சூரிட்டி கொடுக்குறாங்க இல்லையா, ஸோ அவங்களுடைய ஃபோட்டோ, அவங்களுடைய கையெழுத்து. ஸோ இது எல்லாமே நார்மலாக இதுக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா சொசைட்டிக்கு போவீங்க, ரெண்டு பேர்த்தோட ஃபோட்டோஸ் கேட்பாங்க, ரெண்டு பேர்த்த மாற்றி மாற்றி 10 பேப்பர்ஸ் 12 பேப்பர்ஸில் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா உங்கள்கிட்ட கையெழுத்து வாங்கியிருப்பாங்க. ஸோ அதெல்லாம் எதுவுமே தேவையில்லை. ஸோ அதெல்லாம் நீங்கள் வீட்டில இருந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா இதில் ஃபில் பண்ணிட்டா போதும். கொடுத்துட்டு ஐ சர்டிஃபைன்னு கொடுத்து அப்ளிகேஷன் சப்மிட் ஒன்று ஆப்ஷன் இருக்கும். அந்த அப்ளிகேஷன் சப்மிட் அப்படின்றத கொடுத்துட்டீங்கன்னா உங்களுடைய கடன் விண்ணப்பம் உங்கள் அருகில் இருக்கக்கூடிய அந்த சொசைட்டிக்கு என்ன பண்ணால் டைரெக்டாக ஆன்லைன்லேயே அவங்களுக்கு அந்த அப்ளிகேஷன் போயிடும். ஸோ அந்த அப்ளிகேஷன் போனதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அதெல்லாம் பார்த்துட்டு நீங்கள் கொடுத்த அடங்கல், விவோட்ட வாங்கியிருப்பீங்க இல்லையா, அடங்கல், அது எல்லாமே கரெக்டாக இருக்கா, சிட்டாவில் இருக்கிற எல்லா டீட்டெயில்ஸ் எல்லாமே கரெக்டாக இருக்கா அப்படின்றத செக் பண்ணிட்டு உங்களுக்கான லோன் அப்ளிகேஷன் என்ன பண்ணுவாங்கன்னா அப்ரூவ் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் உரம் வாங்குற டீட்டெயில்ஸ் எல்லாமே என்ன பண்ணலாம் அப்படின்னா நீங்கள் உங்களுடைய பயிர்க்கடனுக்கான தொகை வந்து நீங்கள் கொடுத்துருக்கிற பேங்க் அக்கௌண்ட் பாஸ்புக் கொடுத்துருக்கீங்க இல்லையா, ஸோ அதுக்கு டைரெக்டாக அக்கௌண்ட்டில் போட்டுருவாங்க. உரம் மட்டும் நீங்கள் சொசைட்டியில் போயிட்டு எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த உரம் எடுப்பதற்குமே என்ன பண்ணுறாங்கன்னா சில ஆப்ஷன்ஸை வந்து இந்த ஆன்லைன் அப்ளிகேஷனில் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு முன்னாடி நீங்கள் பயிர்க்கடன் வாங்கிடுவீங்க, பயிர்க்கடனுடைய தொகையை பொறுத்து 5000 ரூபாய்க்கோ அல்லது 10,000 ரூபாய்க்கோ என்ன பண்ணணும்னா நீங்கள் உரம் கண்டிப்பாக எடுத்தாக வேண்டும் அப்படின்னு சொல்லி அவங்களா சில உரத்தை வந்து கண்டிப்பாக நம்மள்ட்ட கொடுத்துருவாங்க. ஸோ அந்த மாதிரியான ஆப்ஷன்ஸ் எல்லாமே இனிமே தேவையே கிடையாது.
ஸோ அதில் நிறைய ஆப்ஷன்ஸ் நமக்கு கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னா, நான் எனக்கு தேவையான விதை பகுதியை வெளி மார்க்கெட்டில் வாங்க உள்ளதால் விதை பகுதியை ரொக்கமாக வழங்க கோருகிறேன். ஸோ நீங்கள் சோளமே போடுறீங்க அப்படின்னா அந்த சோளம் வந்து நீங்கள் சொசைட்டியில் வாங்குறதுனா வாங்கிக்கலாம் அந்த பயிர்க்கடனில். இல்லை நான் வெளியில வாங்கிக்கிறேன் அப்படின்னா அதற்கான தொகையையும் என்ன பண்ணலாம் அப்படின்னா நீங்கள் பணமாகவே வந்து சொசைட்டியில் வாங்கிக்கிற ஆப்ஷனை இதில் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரியே உரம் அப்படின்னா 10,000 ரூபாய்க்கு நீங்கள் உரம் கண்டிப்பாக எடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, இல்லை நான் வெளியில கொஞ்சம் உரம் வாங்கிக்கிறேன்னு சொல்லி பாதி உரத்தை மட்டும் 5,000 ரூபாய்க்கு எடுத்துட்டு மீதி 5,000 ரூபாய் இனிமேல் பணமாக வாங்கிக் கொள்ளக்கூடிய வசதியையும் இந்த ஆன்லைன் அப்ளிகேஷன்ல வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி பல விதமான அப்டேட்ஸை வந்து இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் அப்ளை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய கடன் நிலவரம் என்ன, அதற்கான வட்டி எவ்வளவு, எந்த தேதியில் கட்ட வேண்டும் போன்ற அனைத்து விவரங்களும் இந்த அப்ளிகேஷன்லேயே நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா பார்த்துக்கலாம். ஸோ இதுதான் வந்து அந்த பயிர்க்கடனுக்கான ஆப்ஷன். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா மீன் வளர்ப்பு கடன் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுலேயும் போனீங்கன்னா மீன் வளம் கேசிசி நடைமுறை மூலதன கடன் கோரும் கடன் விண்ணப்பம். ஸோ மீன் வளர்ப்பு கடன் வாங்கணும் அப்படின்னாலும் அதே மாதிரியே உங்களுடைய தகவல்கள் எல்லாமே இதில் ஃபில் பண்ணிட்டு முக்கியமாக ஆதார் கார்டு, பேன் கார்டு, உங்களுடைய ஃபோட்டோ, கையெழுத்து, ரேஷன் கார்டு, ஸோ இது எல்லாமே வச்சு இந்த கேட்கப்பட்ட கேள்விகள் அனைத்தையும் ஃபில் பண்ணிட்டு ஸோ நீங்கள் வந்து எந்த மாதிரி கடல்சார் மீன் வளர்க்க போறீங்களா, இல்லை உள்நாட்டு மீன் வளர்க்க போறீங்களா, என்ன தொழில் வகை அப்படின்ற டீட்டெயில்ஸை கேட்டிருப்பாங்க. உங்களுக்கு எவ்வளவு கடன் தேவை, மீன் வளர்ப்பதற்கான கடன் எவ்வளவு தேவை அப்படின்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே இதில் கொடுத்துருப்பாங்க. இதை ஃபில் பண்ணிட்டு உங்களுடைய ஃபோட்டோ, சைன், பட்டா, சிட்டா டீட்டெயில்ஸ் எல்லாம் அப்லோட் பண்ணாலே போதும். ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கால்நடை வளர்ப்பு கடன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுலேயும் நீங்கள் போயிட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னா கால்நடை வளர்ப்பதற்கான கடனை வாங்கிக்கலாம். ஸோ இதில் அப்ளிகேஷன் எல்லாம் ஃபில் பண்ணிட்டு ஸோ என்ன பசுமாடு வாங்க போறீங்களா, இல்லை வெள்ளாடு செம்மறியாடு வாங்க போறீங்களா, இல்லை கோழி வளர்க்க போறீங்களா, பன்றி வளர்க்க போறீங்களா அப்படின்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே இதில் கேட்டிருப்பாங்க. ஸோ அப்போ மாடு வாங்க போறோம்னா எத்தனை மாடு வாங்க போறீங்க, ஸோ அதற்காக எவ்வளோ லோன் நீங்கள் கேட்குறீங்க அப்படின்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே இதுலேயே நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா நான் ஃபில் பண்ணிக்கலாம். ஸோ 3 மாடு வாங்க போகிறேன், அதுக்கு எனக்கு வந்து ஒரு 1 லட்ச ரூபா எனக்கு லோன் தேவைப்படுது அப்படின்ற டீட்டெயில்ஸ் என்ன பண்ணலாம்னா இதுலேயே நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், ஃபில் பண்ணி கொடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி மீன் வளர்ப்புக்கான அப்ளிகேஷன் ஃபார்மை இதில் நீங்கள் ஃபில் பண்ணி, கால்நடை வளர்ப்புக்கான அப்ளிகேஷன் ஃபார்மையும் இதில் ஃபில் பண்ணி கொடுத்துக்கலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் கூட்டுறவு வங்கிகளில் பார்த்தீங்கன்னா நகைக்கடன் வழங்கிக்கிட்டு இருக்காங்க. வட்டியோட நகைக்கடனும் வட்டி இல்லா நகைக்கடனும் ரெண்டுமே கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ தற்போதைக்கு பார்த்தீங்கன்னா 75% வரை, அதாவது கிராமுக்கு 5000 வரை நகைக்கடன் வழங்கப்பட்டு வருகிறது. ஸோ அந்த நகைக்கடனுக்கு பார்த்தீங்கன்னா 9 முதல் 10.5% வரை வட்டி வாங்கிட்டு இருக்காங்க. இதுவே நீங்க அடங்கல் சிட்டையெல்லாம் வாங்கிட்டு போய் கொடுத்தீங்க அப்படின்னா வட்டியே இல்லாம ஒரு வருடத்திற்கு நகைக்கடன் வாங்கிக் கொள்ள முடியும். ஸோ அதே மாதிரியே தனிநபர் ஒருவருக்கு பார்த்தீங்கன்னா 30 லட்சம் வரை நீங்க கூட்டுறவு சங்கங்கள்ல என்ன பண்ணலாம் அப்படின்னா நகைக்கடன் வாங்கலாம். இதன் மூலம் விவசாயிகளுக்கு தொடர்ந்து நகைக்கடன் வழங்கப்பட்டு வருகிறது.
ஸோ நகை கடன் மட்டுமல்ல, வாகன கடன் வசதியும் இருக்கு. இருசக்கர வாகனம் வாங்குவதற்கு 2 லட்சம் வரையிலும், 4 சக்கர வாகனங்கள் வாங்குவதற்கு 20 லட்சம் வரையிலும் 12% வட்டி விகிதத்தில் வாகன கடனும் சொசைட்டியில வழங்கப்பட்டு வருகிறது. அதே போல கூட்டுறவுத்துறையில கூட்டுறவு சங்கங்களின் பதிவாளர் கட்டுப்பாட்டில் பல்வேறு வகை கூட்டுறவு சங்கங்கள் வழங்கும் சேவைகளை வந்து பொதுமக்கள் மற்றும் சங்க உறுப்பினர்கள் அறிந்து கொள்ளும் வகையில் கூட்டுறவு சங்கங்களால் வழங்கப்படும் சேவைகள் தொகுக்கப்பட்டு இந்த அப்ளிகேஷன்ல கொடுத்திருக்காங்க. ஸோ என்னென்ன கொடுத்திருக்காங்க அப்படின்ற டீட்டெயில்ஸை பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ கடன் விண்ணப்பம் நம்ம இப்போ பார்த்ததுதான். அதை பூர்த்தி செஞ்சு உரிய விவரங்களை வந்து சமர்ப்பிப்பதன் மூலம் கடன் விண்ணப்பங்கள் தொடர்புடைய கூட்டுறவு சங்கங்கள் மற்றும் வங்கிகளுக்கு இணைய வழி சமர்ப்பிக்கப்பட்டு கடன் வழங்கிட நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. பேங்குக்கே போகாம கடன் நீங்க வாங்கிக்க முடியும் அப்படின்ற சொல்லியிருக்காங்க. ஸோ இதன் மூலம் உறுப்பினர்கள் மற்றும் பொதுமக்கள் கடன் தகவல்களை தெரிந்து கொள்ளவும் கடன் விண்ணப்பத்தினை இணைய வழியில் சமர்ப்பிக்கவும் வழிவகை செய்யப்பட்டுள்ளது. இச்செயலி மூலம் பயிர்க்கடன், மீன் வளர்ப்பு கடன், கால்நடை பராமரிப்பு கடன் மற்றும் இதர வகை கடன்களை கடன் விண்ணப்பம் என்ற பகுதியில் சமர்ப்பிக்க வழிவகை செய்யப்பட்டுள்ளது. ஸோ இந்த கடன் விண்ணப்பம் அப்படின்ற ஆப்ஷன்ல போயிட்டு இந்த கடன் எல்லாம் நீங்க வாங்கிக்க முடியும் அப்படின்ற சொல்லியிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாம இதுல உங்கள் சங்கம் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்திருக்காங்க. ஸோ அதாவது என்ன அப்படின்னா, உங்க மாவட்டத்திலேயோ இல்ல உங்க வட்டத்திலேயோ இல்ல உங்க ஊராட்சியிலேயோ என்னென்ன சங்கங்கள் எங்க இருக்கு அப்படின்ற டீட்டெயில்ஸை தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் வந்து இந்த டீட்டெயில்ஸை கொடுத்துருக்காங்க. ஸோ உங்கள் சங்கம் அப்படின்ற ஆப்ஷனை நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா தமிழகத்தில் உள்ள அனைத்து மாவட்டங்களும் இதுல இடம்பெற்றிருக்கும். இதுல நீங்க எந்த மாவட்டமோ அந்த மாவட்டத்தை சூஸ் பண்ணிட்டு உங்களுடைய வட்டம் எந்த வட்டமோ அந்த வட்டத்தை சூஸ் பண்ணிட்டு அந்த வட்டத்தில் இருக்கக்கூடிய சங்கங்களின் பெயர்கள் அனைத்தும் வரும். எந்தெந்த ஊர்ல என்னென்ன சங்கங்கள் இருக்கு அப்படின்றது. ஸோ அதை நீங்க சூஸ் பண்ணிட்டு சர்ச் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா அந்த கூட்டுறவு சங்கங்கள் பற்றின அனைத்து தகவல்களும் இதுல இருக்கும். சங்கத்துடைய பெயர், address, pincode number, email ID, mobile number, so சங்கத்தோட பதிவு எண் அப்படின்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்கும். ஸோ உங்கள் அருகில் எந்தெந்த கூட்டுறவு கடன் வழங்கும் சங்கங்கள் இருக்கு, தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சங்கங்கள் இருக்கு அப்படின்றத நீங்க இதன் மூலமா தெரிஞ்சுக்கலாம். ஸோ அடுத்ததா பாத்தீங்க அப்படின்னா இ வாடகை அப்படின்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்திருக்காங்க. ஸோ இதுல பாத்தீங்கன்னா ஒரு உறுப்பினர் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கங்கள் மூலம் செயல்படுத்தப்படும் வேளாண் சேவை மையங்கள் குறித்த விவரங்களையும் வேளாண் பொறியியல் இயந்திரங்களை வந்து வாடகைக்கு எடுத்து பயன்படுத்துவதற்கு, அதாவது உழவுக்கு தேவையான இயந்திரங்களை வாடகைக்கு எடுத்து பயன்படுத்துவதற்கு இதுல நீங்க அப்ளை பண்ணி எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ற டீட்டெயில்ஸை சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம வேளாண் பொறியியல் இயந்திரங்களின் இருப்பு நிலையை அறிந்து கொள்வதற்கு தேவையான வேளாண் உபகரணங்களை குறைந்த வாடகைக்கு எடுத்து பயன்படுத்த ஏதுவாக இந்த இ வாடகை அப்படின்ற ஆப்ஷன் கொடுத்திருக்காங்க. ஸோ இதுல பதிவு செஞ்சுக்கலாம். ஒரு தடவை நீங்க பதிவு பண்ணிட்டு உள்ள போயிட்டீங்க அப்படின்னா நீங்க உங்களுக்கு ட்ரக்கு வேணும் அப்படின்னா நீங்க வாடகைக்கு ஒரு நாள் 2 நாள் அந்த மாதிரி எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஆப்ஷன்ஸும் இந்த இ வாடகை அப்படின்ற ஆப்ஷன்ல கொடுத்துருக்காங்க. அடுத்தது வங்கி சேவை முகவரி. கூட்டுறவு சங்கங்கள்ல நீங்க லோன் வாங்கணும் அப்படின்னாக்க மத்திய கூட்டுறவு வங்கிகள்ல உங்களுக்கு கண்டிப்பா வங்கி கணக்கு இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ அந்த மத்திய கூட்டுறவு வங்கிகள் எங்கெங்க இருக்கு, அதனுடைய அட்ரஸ் என்ன அப்படின்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே இதுல கொடுத்திருப்பாங்க. வங்கி சேவை பகுதி அப்படின்ற ஆப்ஷன் நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா பொதுமக்கள் தங்களது பகுதியில் உள்ள மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கியின் முகவரியினை தெரிந்து கொண்டு வங்கியினை தொடர்பு கொள்ள வங்கியின் முகவரி மற்றும் தொலைபேசி எண் மற்றும் மின்னஞ்சல் விவரங்கள் தொகுத்து வழங்கப்பட்டுள்ளது. ஸோ வங்கி மற்றும் கிளை அப்படின்றத நீங்க கிளிக் பண்ணீங்க அப்படின்னா ஸோ எந்த மாவட்டம், தமிழகத்தில் உள்ள அனைத்து மாவட்டங்களின் பெயர்களும் இதில் இடம்பெற்றிருக்கும். ஸோ எந்த மாவட்டமும் அந்த மாவட்டத்தை மட்டும் சூஸ் பண்ணிட்டு எந்த கிளையோ எந்த பேங்க்கோ அந்த பேங்கை சூஸ் பண்ணிட்டு ஃபில்டர் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா ஸோ அங்கே இருக்கக்கூடிய அந்த மாவட்ட பெயர் கொண்ட மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கியோட அட்ரஸ், கான்டாக்ட் நம்பர்ஸ் எல்லாமே இருக்கும். ஸோ அதை வச்சு நீங்கள் அந்த பேங்க்கை வந்து என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா தொடர்பு கொண்டுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் கடன் தகவல் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த ஆப்ஷன்ல என்ன நீங்க தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா கூட்டுறவு வங்கியின் மூலம் வழங்கப்படும் அனைத்து வகை கடன்கள் குறித்த விவரங்கள், வழங்கப்படும் கடன் உச்ச அளவு, அதாவது மேக்சிமம் எவ்வளவு கடன் வாங்கியிருக்கீங்க அப்படின்ற டீட்டெயில்ஸ் இதுல இருக்கும். திருப்பி செலுத்தும் அதிகபட்ச கால அளவு, எவ்வளவு நாள்ல நீங்க திருப்பி கட்டணம் அப்படின்ற தேதி, வட்டி விகிதம், கடன் வழங்கும் இந்த மாதிரியான டீட்டெயில்ஸ் எல்லாமே இந்த கடன் தகவல் அப்படின்றதுல இருக்கும். நீங்க பயிர்க்கடன் வாங்கிட்டீங்க அப்படின்னா இன்னும் எவ்வளவு நாள்ல கட்டணம், எவ்வளவு வட்டி அப்படின்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே இதுல நீங்க தெரிஞ்சுக்கலாம் அப்படின்ற டீட்டெயில்ஸ் இதுல சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்ததா பாத்தீங்க அப்படின்னா மருந்தகம் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் உங்களுக்கு இதுல கொடுத்துருக்காங்க. ஸோ மருந்தகம் அப்படின்னா என்னன்னா கூட்டுறவு சங்கங்களின் கீழ் தமிழகம் முழுவதும் இயங்கும் மெடிக்கல் ஸ்டோர்ஸ் பற்றின தகவல்கள் தான் வந்து இதுல கொடுத்துருக்காங்க. ஸோ இதுல மருந்தகம் என்ற பகுதியில் கூட்டுறவு சங்கங்கள் மூலம் நடத்தப்படும் மருந்தகங்களின் விவரங்களையும் அவர்களது மாவட்டம் மற்றும் நிறுவனத்தின் பெயர்களை தேர்வு செய்வதன் மூலம் அந்தந்த பகுதிகள், அதாவது உங்க பகுதியில என்னென்ன மெடிக்கல் ஸ்டோர்ஸ் இருக்கு, இந்த கூட்டுறவு சங்கங்கள் கீழ் இயங்கக்கூடிய மெடிக்கல் ஸ்டோர்ஸ் இருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதுல பாத்தீங்கன்னா 20% வரை தள்ளுபடி விலையில என்ன பண்ணலாம் அப்படின்னா நீங்க மருந்துகள் வாங்கிக்கலாம் அப்படின்ற டீட்டெயில்ஸையும் சொல்லியிருக்காங்க. ஸோ அதை பத்தின டீட்டெயில்ஸ் எல்லாமே இதுல கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்ததா இ சேவை அப்படின்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இ சேவை அப்படின்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இ சேவை என்ற பகுதியில் கூட்டுறவு சங்கங்கள் மூலம் நடத்தப்படும் பொது சேவை மையங்களின் முகவரி, ஃபோன் நம்பர், அட்ரஸ் போன்ற விவரங்களை வந்து தொகுத்து வழங்கப்பட்டுள்ளது. பொதுமக்கள் அவர்களது மாவட்டம், தாலுகா மற்றும் கிராம விவரங்களை தேர்வு செய்வதன் மூலம் அவர்களது பகுதியில் உள்ள பொது சேவை மையங்களின் இருப்பிட விவரத்தினை தெரிந்து கொண்டு பயன்பெறலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இ சேவை மையங்களுடைய அட்ரஸ், உங்களுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய இ சேவை மையங்களோட அட்ரஸ் வேணும் அப்படின்னாலும் கொடுத்துட்டு என்ன வட்டமோ அதை கொடுத்தீங்க அப்படின்னா அந்த வட்டத்துல என்னென்ன இ சேவை மையங்கள் எந்தெந்த ஊர்களில் இருக்கு, அதனுடைய மொபைல் நம்பர், அட்ரஸ் எல்லா டீட்டெயில்ஸுமே பார்த்தீங்கன்னா இதுல நீங்க தெரிஞ்சு கொள்ள முடியும். அதை இ சேவை மையங்களை தேடி அலைய வேண்டிய அவசியமும் இல்லை. ஸோ இந்த அனைத்து தகவல்களையும் தொகுக்கப்பட்டு இந்த அப்ளிகேஷன்ல கொடுத்திருக்கிறதா சொல்லியிருக்காங்க.
ஸோ அது மட்டும் இல்லாமல் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கங்கள், வேளாண்மை உற்பத்தியாளர்கள் கூட்டுறவு விற்பனை சங்கங்கள் மூலம் 100 matric ton, 500 matric ton, 1000 matric ton மற்றும் 2000 மெட்ரிக் டன் அளவுகளில் கிடங்குகள் கட்டப்பட்டு கிடங்கு மேம்பாட்டு ஆணையத்தில் பதிவு செய்யப்பட்டு பொதுமக்கள் மற்றும் விவசாய உறுப்பினர்களுக்கு அவர்களது விளைபொருட்களை பாதுகாப்பாக வைத்திடவும் விளைபொருட்கள் மீது தானிய ஈட்டு கடன் பெறவும் வழிவகை செய்யப்பட்டுள்ளது. ஸோ கிடங்கு அப்படின்ற ஆப்ஷன்ல போனீங்கன்னா உழவர்கள் விளைவித்த விளைபொருட்களை வந்து சேமித்து வைத்துக் கொள்வதற்கான அந்த ஆப்ஷனை கொடுத்துருக்காங்க. குறைந்த வாடகையில் என்ன பண்ணலாம் அப்படின்னா உங்களுடைய விளைபொருட்களை இயற்கை பேரிடர்களிலிருந்து பாதுகாத்து வைத்துக் கொள்வதற்கான ஆப்ஷனை தான் இதுல கொடுத்துருக்காங்க. ஸோ தமிழக கூட்டுறவு நிறுவனங்கள் மூலம் செயல்படுத்தப்படும் கிடங்குகளின் முகவரி மற்றும் ஃபோன் நம்பர்ஸ், கான்டாக்ட் டீடைல்ஸ் எல்லாமே இதுல கொடுத்துருக்காங்க. எந்த மாவட்டமோ அந்த மாவட்டத்தை நீங்க சூஸ் பண்ணிட்டு, எந்த வட்டமோ அந்த வட்டத்தை சூஸ் பண்ணிட்டு அதில் கொடுத்தீங்கன்னா அங்க என்னென்ன கிடங்குகள் இருக்கு அப்படின்ற டீட்டெயில்ஸுமே இதில் சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் போயிட்டு நீங்கள் என்ன பண்ணிக்கலாம்னா உங்களுடைய அருகாமையில் இருக்கக்கூடிய கிடங்குகளில் குடவுனில் நீங்கள் சேமித்து வச்சுக்கலாம். அவங்க கொடுக்குற ரிசிப்டை வச்சு நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா வங்கிகளில் கடனும் வாங்கிக்கலாம் அப்படின்ற டீட்டெயில்ஸையும் இதில் சொல்லியிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் நியாய விலை கடை, ரேஷன் கடைன்னு சொல்லுவோம் இல்லையா, கூட்டுறவு செயலியில் பார்த்தீங்கன்னா நியாய விலை கடை என்ற பகுதியில் தமிழகத்தில் கூட்டுறவு சங்கங்கள் மூலம் நடத்தப்படும் ரேஷன் கடைகள் விவரங்கள் அனைத்தும் தொகுத்து வழங்கப்பட்டுள்ளது. பொதுமக்கள் அவர்களது மாவட்டம், தாலுகா மற்றும் கிராம விவரங்களை தேர்வு செய்வதன் மூலம் அவர்களது பகுதிக்குட்பட்ட நியாய விலை கடை முகவரி, தொலைபேசி எண் போன்ற தகவல்களை வந்து இதில் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ உங்க பக்கத்துல என்னென்ன ரேஷன் கடைகள் இருக்கு அப்படின்றத ஸோ 38 மாவட்ட விவரங்களும் இதில் கொடுத்துருக்காங்க. சூஸ் பண்ணிட்டு எந்த வட்டமோ அந்த வட்டத்தை சூஸ் பண்ணிட்டு என்ன கிராமம் அப்படின்றத சூஸ் பண்ணீங்கன்னா ஸோ இதில் என்ன ரேஷன் கடை இருக்குது, அது முழு நேரமாக இயங்குகிறதா, பகுதி நேரமாக இயங்குகிறதா, அங்கே வேலை பார்ப்பவரின் மொபைல் நம்பர், எல்லா டீட்டெயில்ஸுமே இதில் கொடுத்துருக்காங்க அந்த ரேஷன் ஷாப் அப்படின்ற ஆப்ஷனில். ஸோ அது மட்டும் இல்லாமல் ஏதாவது கம்ப்ளைண்ட் பண்ணணும் அப்படின்னா அந்தந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஆஃபீஸ் நம்பர்ஸுமே வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ ஏதாவது கம்ப்ளைண்ட் பண்ணணும் அப்படின்னா கூட்டுறவு சங்கத்தில் ஏதாவது கம்ப்ளைண்ட் பண்ணணும் அப்படின்னா அதற்கான முகவரி, அட்ரஸ் எல்லாமே இதில் கொடுத்துருக்காங்க. அதையும் உங்கள் மாவட்டத்தை சூஸ் பண்ணி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த அப்ளிகேஷனில் பயிர்க்கடன், மீன் வளர்ப்பு கடன், கால்நடை வளர்ப்பு கடன், அடமான கடன், குறுகிய கால கடன், நகை கடன், தனிநபர் கடன், ஓய்வூதியர் கடன், வீட்டுக்கடன், மகளிர் தொழில் முனைவோர் கடன், MSMEன்னு சொல்லக்கூடிய சிறு குறு தொழில் தொடங்குவதற்கான கடன், வேலை செய்யும் பெண்களுக்கான கடன், மாற்றுத்திறனாளிகள் கடன், சில்லறை வணிக கடன், சுய உதவிக்குழு கடன், தாட்கோ கடன், மனை வாங்கும் கடன், கல்வி கடன், வாகன கடன், மூத்த குடி மக்களுக்கான அடமான கடன் உள்ளிட்ட பல்வேறு கடன்களை வந்து இந்த அப்ளிகேஷன் மூலமா என்ன பண்ணலாம் அப்படின்னா நீங்க இனிமே வாங்கிக்கலாம் அப்படின்ற டீட்டெயில்ஸ் தான் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த அப்ளிகேஷனை வந்து எப்படி டவுன்லோட் பண்றது அப்படின்னா பிளே ஸ்டோர், கூகுள் பிளே ஸ்டோர்ல போனீங்க அப்படின்னா உங்களுக்கான ஆப்ஷன்ஸ் இருக்கும்.
ப்ளே ஸ்டோரில் போயிட்டு கூட்டுறவு அப்படின்னு சர்ச் பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஓப்பன் ஆகும், கூட்டுறவு அப்படின்ட்டு. ஸோ இது வந்து தமிழக அரசால் அறிமுகப்படுத்தப்பட்ட செயலி. ஸோ இதை டவுன்லோட் பண்ணிட்டு யூஸ் பண்ணிக்கலாம். டவுன்லோட் பண்ணிட்டு யூஸ் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி அப்ளிகேஷன் தான் உங்களுக்கு ஓப்பன் ஆகும். ஸோ இதில் போயிட்டு இனிமேல் எங்கேயும் அலையாமல் வீட்டில இருந்தே கடனை பெற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. மறக்காமல் இந்த இன்ஃபர்மேஷன் வந்து எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஏன்னா இது விவசாயிகளுக்கு மிகவும் பயனுள்ள ஒரு தகவல். Thanks for வாட்சிங். Thank you.